பிதாவே, நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த வார்த்தை நன்றாய் கவனிங்கள். சங்கீத புத்தகம் திருப்பாடல்கள் 37ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தில், நான் இளைஞனாய் இருந்தேன், முதிர் வயது உள்ளவனுமாய் மாறினேன், ஆனாலும் நீதிமான் கைவிடப்பட்டதையும் அவன் சந்ததி அப்பத்திற்கு இரந்து திரிகிறதையும் நான் காணவில்லை என்று சொல்லி சங்கீதவான் தாவீது ரொம்ப அழகாய் கர்த்தருடைய மகிமையை வெளிப்படுத்துவதை நாம் பார்க்கிறோம். பாருங்களேன், இளைஞனாய் இருந்திருக்கிறேன், இதோ முதியவன் ஆகிவிட்டேன், ஆனால் நேர்மையாளர் கைவிடப்பட்டதை நான் கண்டதில்லை, அவர்களுடைய மரபினர் பிச்சை எடுப்பதை நான் பார்த்தது இல்லை என்று சொல்லி அழகான ஒரு வார்த்தையை தேவன் இன்னைக்கு நமக்கு தந்திருக்கிறாருங்க. நீதிமான் சந்ததி கைவிடப்படுவது இல்லை. நல்லா கவனிங்க, நீதிமானின் சந்ததி ஒரு நாள் கைவிடப்படுவதில்லை. நீதிமானின் சந்ததிகள் அப்பத்திற்கு பிச்சை எடுப்பது இல்லை, ஆசீர்வாதங்களுக்கு பிச்சை எடுப்பது இல்லை, தேவைகளுக்காக பிச்சை எடுப்பது இல்லை. கர்த்தர் நீதிமான்களின் சந்ததி ஆசீர்வதிக்கிறவராயிருக்கிறார். தன் அனுபவத்தில் தன் கண்டதை குறித்து சங்கீதவான் பேசுகிறார். அவர் எதை கண்டாரா? நீதிமானின் சந்ததி. யோனத்தான் ஒரு நீதிமான். நான் மீண்டுமா இந்த காரியத்தை உங்கள்கிட்ட சொல்றேன். யோனத்தான் ஒரு நீதிமான், கர்த்தருக்கு பயந்து தாவீதை நேசித்து தாவீதுக்கு துணையாய் நின்ற ஒரு மனுஷன். தன் தகப்பன் தாவீதுக்கு விரோதமாய் எழும்பி நிற்பதை தவறு என்று சொல்லி அவன் தகப்பனிடத்திலே சொன்ன ஒரு மனுஷன். அந்த யோனத்தானுடைய பேச்சை சவுல் கேட்கல. ஆனால் யோனத்தான் தன் தகப்பனுக்கும் கீழ்ப்படிந்திருந்தார், தாவீதையும் நேசித்துக் கொண்டிருந்தார். கர்த்தருக்கு பயந்து நடந்து கொண்டிருந்த ஒரு மனுஷன் யோனத்தான். எனக்கு கருமன தேவ பிள்ளையே, அந்த யோனத்தானுடைய பிள்ளைதான் போரிலே வேலையாள் வழியாக தப்புவிக்கப்பட்ட பொழுது கீழே விழுந்து கால்கள் முடமாகிறது, நடக்க முடியாதவனாய் மாறுகிறான். வளருகிறான், தூரமா எங்கோ ஒரு இடத்துல பட்டினியும் பசியுமாய் வளருகிறான், கஷ்டத்தோடு வளருகிறான். திருமணம் முடிகிறது, பிள்ளைகள் உண்டாகிறது. குடும்பத்தை காப்பாற்றுவதற்கு வழி இல்லாத நிலையில தாவீது சொல்லக்கூடிய வார்த்தை, சவுலின் சந்ததி எங்கோ இருக்கிறது என்பதை தேடி கண்டுபிடிங்கள் என்று சொல்லி அந்த கட்டளையிட்ட பொழுது யோனத்தான் கண்டுபிடிக்கப்படுவதை, யோனத்தானின் பிள்ளை மேவிபோசேத் கண்டுபிடிக்கப்படுவதை பார்க்க முடிகிறது. யோனத்தானுடைய பிள்ளை மேவிபோசேத் கண்டுபிடிக்கப்படுவதை பார்க்க முடிகிறது.
ஏன்னா கர்த்தருடைய வார்த்தை நிறைவேறுது பாருங்களேன். நீதிமானின் சந்ததி ஒரு நாளும் ஒரு நாளும் அப்பத்திற்கு இறைந்து திரியாது என்பதை கர்த்தர் தெளிவாய் பேசுகிறார் இன்னைக்கு. இப்ப நீங்க ஒண்ணு யோசிக்கலாம், நம்ம யார்? நீதிமான்கள் தான். விசுவாசிங்க, நாம் நீதிமான்களை இயேசுவின் ரத்தத்தால் கழுவப்பட்டவர்கள். நல்ல கவனி இந்த வார்த்தையை. நம்முடைய சந்ததி ஒரு நாளும் கெட்டு போவாது. நம்முடைய சந்ததி ஒரு நாளும் ஒரு நாளும் வீணாகாது. நம்முடைய சந்ததிக்கு இருக்கிற எல்லா தடைகளை கர்த்தர் உடைத்து போடுகிறவராய் இருக்கிறார். இன்னைக்கு ஒரு பக்கத்துல பிள்ளைங்க பாவத்துல விழுந்து கிடக்கிறாங்க, ஒரு பக்கத்துல வாழ முடியாம பயத்துல விழுந்து கிடக்கிறாங்க. அநேக பிள்ளைங்க அவங்க பாவத்துல விழல, ஆனா பயத்துல இருக்கிற பிள்ளைங்க அநேகர் இருக்கிறாங்க. நடுங்குகிறார்கள், வாழ்க்கையை குறித்து, படிப்பை குறித்து பயப்படுகிறார்கள், எதிர்காலத்தை குறித்து பயப்படுகிறார்கள். இருதயத்தில் அப்படியே கலக்கங்கள் இருக்கிறது. கல்லூரியில் அந்த பிள்ளைங்க பாருங்களேன், மற்றவர்களோடு பேசுவதற்கு அவங்களுக்கு பயம் உண்டாகிறத பார்க்க முடிகிறது. மற்றவர்களை கேலி செய்யப்படுகிறார்கள். அப்படியே தாழ்வு மனப்பான்மையோடு கூட ஒதுங்கி நிற்கிற பிள்ளைங்களாய் அநேகர் இருக்கிறாங்க. ஆனா கர்த்தர் சொல்றாரு, உன் பிள்ளைங்க ஒரு நாளும் கெட்டு போக நான் விட மாட்டேன் அப்படிங்கிறாரு. ஒரு நாளும் கெட்டு போக விட மாட்டேன். எனக்கு ரொம்ப அந்த வார்த்தை பிடிச்சிருந்துச்சு. நீதிமானின் சந்ததி. நீ ஒன்ன விசுவாசிக்கணும். முதல்ல நான் ஒரு நீதிமான் என்பதை நீங்க விசுவாசிக்கணும். நீங்க அநேக நேரங்களை நேற்று கூட சொன்ன அந்த வார்த்தையை, நான் பாவி பாவி என்று எல்லாரும் விசுவாசிக்கிறீங்க. நான் ஒரு பாவி, நான் ஒரு பாவி அப்படின்னு நீங்க விசுவாசிக்கிறீங்க. ஏன் அதை நீதிமான் என்று விசுவாசிக்க மாட்டேங்கிறீங்க? இயேசுவின் ரத்தத்தால் கழுவப்பட்ட நீதிமான் என்று ஏன் நம்மளால சொல்ல முடியல? சொல்லுங்க. உடனே சில கூட்டம் சொல்லுகிறது, அப்ப நீ பாவமே செய்யலையா? பாருங்களேன், அப்படி பிசாசு பேசுவான். நீ நீதிமான் நீதிமான் என்று சொல்ல சொல்ல சொல்லதா உனக்குள்ளே கர்த்தர் வைத்திருக்கிற வெளிப்பாடுகளை, கர்த்தருடைய அழைத்த தீர்மானங்களை, உன் சந்ததியின் ஆசீர்வாதங்களை உனக்கு உண்டாவதை பார்க்க முடியும். என் மேல எனக்கே நம்பிக்கை இல்லைன்னா, நான் ஆராதிக்கிற தேவனுடைய நீதிமானை ஆக்கியிருக்கிற நம்பிக்கை எனக்கே இல்லைன்னா, நான் எப்படி மற்றவர்களை நீதிக்குள் நடத்த முடியும்? தேவ நீதிக்குள்ள என் பிள்ளைகளை எப்படி நடத்த முடியும்? நான் முதல்ல நம்ம விசுவாசிக்கணும். ஏன்னா நீதிமானின் சந்ததி ஒரு நாள் கெட்டு போவது என்றால், நான் நீதிமான் என்று இயேசுவின் நாமத்தினாலே நான் கழுவப்பட்டு இருக்கிறேன், ரத்தத்தினாலே கழுவப்பட்டு இருக்கிறேன். ஏசாயா 53:10 சொல்லுதுங்க, கர்த்தரோ அவரை நொறுக்க சித்தமாகி அவரை பாடுகளுக்கு உட்படுத்தினார். அவருடைய ஆத்துமா தன்னை குற்ற நிவாரண பலியாக ஒப்புக் கொடுக்கின்ற பொழுது, நம்முடைய பாவங்களுக்காக குற்ற நிவாரண பலியாக, நம்முடைய தவறுகளுக்காக, நம்முடைய சாபங்களுக்காக, சந்ததிகளினுடைய எல்லா சாபங்களும் நிர்மூலமாகும்படியாய் பிதாவாகிய தேவன் தன் ஒரே குமாரனை, நல்ல கவனிங்க, குற்ற நிவாரண பலி, குற்ற நிவாரண பலி.
வியாதிக்கு நிவாரண மருந்துகள் இருப்பது போல நம்முடைய குற்றங்களுக்கு நிவாரணம் கர்த்தர் நமக்காய் பலியானார் என்பதுதான். நிர்வாணங்களை மூட நிவாரணமாய் இயேசு வெளிப்பட்டார். நம்முடைய நிர்வாணங்கள் நிர்மூலமாக்கப்படும்படியாய் அவர் நிவாரண மருந்தாய் பூமிக்கு வெளிப்பட்டார். சூப்பர்லாங்க. இந்த வார்த்தை அப்படியே எடுத்து வைத்துக் கொள்ளுங்க. இந்த வார்த்தை ரொம்ப அழகாய் சொல்லுகிற, தன்னை குற்ற நிவாரண பலியாக, குற்ற நிவாரண பலி. எனக்கா யாரையா நிவாரணம் செலுத்த முடியும்? இயேசு செலுத்தினார். இனி நான் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. என் பிள்ளைகளை கர்த்தர் நிச்சயமாய் ஆசீர்வதிக்கிறவர். என் பிள்ளைகளுக்கு அவர் ரத்தம் சிந்திருக்கிறவர் அவர். அந்த வார்த்தையை திருப்பி அதனோட அடுத்த பகுதியை வாசிக்கிற பாருங்களேன். அவர் தமது சந்ததியை கண்டு நீடித்த நாளாய் இருப்பார். கர்த்தருக்கு சித்தமான கிறிஸ்துவின் கையினாலே வாய்க்கும். கிறிஸ்துவை ஏன் ஒப்புக் கொடுத்தாரா? கர்த்தரின் சந்ததியை கண்டு பிதாவாகிய தேவன் நீடித்த நாட்கள் மகிழ்ந்திருக்கும்படி, அவருக்கு நீடித்த நாட்கள் உலகத்தில் முடிவு பரியந்தமாய் எதற்காய் பூமியை உண்டாக்கினாரோ அந்த சந்தோஷத்தை அனுபவிக்கும்படியாய் கிறிஸ்துவை நமக்காய் அனுப்பி பாவங்களை மன்னித்தவர் அவர். அவர் தரிசனத்தோடு கூட இருக்கிறார் பிதா. என் பிள்ளைகள் ஜெயிச்சிருவாங்க, என் பிள்ளைகளுக்காக தன் குமாரனை ஒப்புக் கொடுக்கிறேன் என்று சொல்லி நம்முடைய சந்தோஷத்தின் நிமித்தமாய், அதாவது நம்முடைய ரட்சிப்பு தான் தெய்வத்தின் சந்தோஷம். புரியுதா உங்களுக்கு? அப்ப நம்ம ஏன் கவலைப்படணும்? நம்முடைய சந்ததிகள் ஒரு நாளும் ஒரு நாளும் கெட்டு போகாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்க. அவர் தமது சந்ததியை கண்டு நீடித்த நாளாய் அவர் இருக்கிறார்னா, உலகத்தின் முடிவு பிறந்த பிதாவும் குமாரனும் பரிசுத்தாவியானவர் தன்னுடைய மகிமை விளங்க பண்ணும்படியாய் அவர்கள் ஜீவனுள்ளவர்களாய் இருக்கிறபடியினால நம்முடைய ஆசீர்வாதங்களை காண்பார்கள். பாருங்க, அவங்க விசுவாசத்தை பத்தி பேசப்பட்டிருக்கிறது. பிதாவின் நம்பிக்கை, என் பிள்ளைகள் செழிப்பார்கள், ஜெயிப்பார்கள், தேசங்களை கலக்குவார்கள். கர்த்தருக்கு சித்தமானது என்ன? ரட்சிப்பினுடைய சந்தோஷம் நிச்சயமாகவே நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கு அது உண்டாகும். நீங்கள் பயப்படாதிருங்கள். கண்களை மூடுவோமா?